ஆஸ்திரேலியாவோட முதல் ராக்கெட் முயற்சி ஏவப்பட்ட பதினான்கு செகண்ட்லயே வெடிச்சு சிதறிடுச்சு. ஐயோ! ஆஸ்திரேலியா உள்நாட்டிலேயே தயாரிச்ச எரிசுங்கிற ராக்கெட்டை ஜூலை முப்பதாம் தேதி லான்ச் பண்ணாங்க. இது அவங்களோட விண்வெளி திட்டத்துல ஒரு பெரிய மைல்கல்னு எதிர்பார்த்தாங்க. ராக்கெட் கிளம்புச்சு. ஆனா என்ன ஆச்சுன்னு பாருங்க, பதினான்கு செகண்ட்லயே நடுவானத்துல வெடிச்சு சிதறிடுச்சு. இந்த தோல்வி அவங்களோட விண்வெளி கனவுக்கு ஒரு தற்காலிக பின்னடைவா பார்க்கப்படுது. நம்ம இந்தியா மாதிரி விண்வெளி துறையில பெரிய வளர்ச்சி இல்லாத ஆஸ்திரேலியா வெளிநாட்டு ராக்கெட்டுகளை தான் சார்ந்து இருந்துச்சு. அந்த நிலைமைய மாத்த தான் இந்த முயற்சி. ராக்கெட் வெடிச்சு சிதறினாலும் நிறுவனத்தோட சிஇஓ இதை ஒரு முக்கியமான முயற்சி தான் சொல்றாரு. ஏன்னா புதுசா ராக்கெட் விடுறப்ப இப்படி தோல்விகள் வர்றது சகஜம்தான். விண்வெளி துறையில இந்தியா இப்போ பெரிய இடத்துல இருக்கு. சந்திரயான், ஆதித்யான்னு நம்ம சாதனை பட்டியல் நீண்டுகிட்டே போகுது. இந்த தோல்வியை பார்த்த நெட்டிசன்களோட கமெண்ட் என்ன தெரியுமா? எல்லாராலையும் இந்தியா மாதிரி ஆகிட முடியுமான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.